ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்ர சனீஸ்வராய ராகு கேதுவே நமக. அனைவருக்கும் கற்பக விநாயகரின் அருளாசி கிடைக்கட்டும். உலகெங்கும் வாழும் Amman Arul TV நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ற பணியில இருக்கோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் பிரஸ் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் சுக்கிரனுடைய பெயர்ச்சி பலன்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில என்ன வேணும் அப்படின்னா, முதல்ல பொருளாதாரம் கண்டிப்பா ரொம்ப முக்கியமா இருக்கு. அப்ப பணம்ன்ற தேவைகள் கொடுக்கக்கூடிய ஒரே முக்கியமான கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது சுக்கிரன் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப ஒரு ஜாதகத்துல சுக்கிரனுடைய அமைப்பு நல்லா இருக்கும்போது அவங்களுக்கு எப்பவுமே வாழ்க்கையில ஒரு பொருளாதார வளர்ச்சி இருந்துகிட்டே இருக்கும். ஏதோ ஒரு வகையில பண வரவுகள் வந்துகிட்டே இருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா குடும்பம், குழந்தை, கணவன், மனைவி, அம்மா, அப்பா எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரே முக்கிய கிரகமாக இந்த சுக்கிரன் இருக்கு. இந்த சுக்கிரன் நல்லா இருக்கும்போது பாத்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கை சிறப்பா இருக்கும். குடும்பம்னு சொல்லும்போது பாத்தீங்கன்னா கணவன், மனைவி, அம்மா, அப்பா, குழந்தைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பை இந்த சுக்கிர பகவான் தான் ஏற்படுத்துறாரு. அது மட்டும் இல்லாம உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து சுகமான விஷயங்கள், சுகபோக நிகழ்ச்சிகள், சுப நிகழ்ச்சிகள் எல்லாத்துக்கும் காரகர் யாருன்னு கேட்டா இந்த சுக்கிர பகவான் தான். இந்த சுக்கிர பகவான் ஒரு ஜாதகத்துல நல்ல இடத்துல இருக்கும்போது அந்த ஜாதகர் மிகப்பெரிய சுகபோக வாழ்க்கையை வாழ்கிறார். அவருக்கு கஷ்டம்னா பெருசா என்னன்னு தெரியாது. குடும்ப வாழ்க்கையில எந்த பிரச்சனைகளும் வராது. அதே மாதிரி மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை எல்லாமே கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பை இந்த சுக்கிர பகவான் தான் கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாம ஒரு மனிதனுக்கு நோய் இல்லாத வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் சுக்கிர பகவான் தான். அப்ப ஒரு மனிதனுக்கு நோய் இருக்கும்போது என்ன ஆகும், வாழ்க்கையில எல்லா இருந்தும் என்னால அனுபவிக்க முடியல, நிறைய பேருக்கு தூங்க முடியல, என்னால உட்கார முடியல, படுத்துக்க முடியல, படுத்தா உட்கார முடியல, உட்கார்ந்தா படுக்க முடியல, இந்த மாதிரி உடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு அனைத்துக்கும் தீர்வை கொடுக்கக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான் தான். இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வருகின்ற ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி பெயர்ச்சி ஆக போறார். இந்த பெயர்ச்சி அடுத்த மாதம் இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும், அதாவது இருபத்தி ஏழு நாட்கள் சுக்கிர பகவான் மிதுன ராசியிலிருந்து அனைத்து ராசி என்பவர்களுக்கும் அருள்பாலிக்க போறாரு. இந்த காலகட்டத்துல எந்தெந்த விஷயங்கள் நன்மைகள் நடக்கும், எந்தெந்த விஷயங்களை பிரச்சனையை கொடுக்கும். ஏன்னா சுக்கிரன் சொல்லும் போது எல்லாருமே என்ன நினைக்கிறோம்னா நிறைய நல்ல விஷயங்களை கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். அதனாலதான் பாத்தீங்கன்னா நிறைய பேர் சுக்கிர தசை வந்தா வாழ்க்கையில நல்லா பெரிய ஆளாயிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்பு எப்பவுமே கிடையாது. அது ஒரு ஒரு ஜாதகத்துல இருக்கக்கூடிய பொசிஷனை பொறுத்து, நிலைகளை பொறுத்து.
அப்ப இப்ப கோச்சாரத்துல மிதுன ராசியில சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிர பகவான் பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரி யோகா பலனை கொடுக்க போறாரு அப்படின்னு விரிவா டீட்டெயிலா பார்க்க போறோம். மகர ராசி அன்பர்களுக்கு சுக்கிர பெயர்ச்சி பலன்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலா பார்க்கலாம். மகர ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் உத்திராடம், திருவோணம், அவிட்ட நட்சத்திர அன்பர்கள். இந்த மகர ராசிக்கு ஒரு சிறப்பு என்னன்னா, வாழ்க்கையில உழைச்சி முன்னுக்கு வந்துடலாம் அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஒரே ராசி மகர ராசி தான். நம்ம உழைச்சா ஜெயிச்சிருவோம் அப்படின்ற நம்பிக்கை இருக்கக்கூடிய ராசி அன்பர்கள் இந்த மகர ராசி அன்பர்கள். ஆனா இப்ப லாஸ்ட் ஒரு ஃபைவ் இயர்ஸா பாத்தீங்கன்னா அந்த நம்பிக்கையும் இழந்துட்டீங்க. என்ன சார் வாழ்க்கை, உழைச்சவங்களுக்கெல்லாம் ஒன்றும் கிடைக்க மாட்டேங்க சார், தொழில நஷ்டம், வேலையில பிரச்சனை, நான் நல்லா வேலை பார்த்தேன், ஆனா என்னுடைய ஆஃபீஸ்ல எனக்கு வந்து ப்ரொமோஷன் கொடுக்கல, எனக்கு இன்க்ரிமெண்ட் கொடுக்கல, எனக்கு வர வேண்டிய எல்லா விஷயங்களும் வரல, இன்னொருத்தருக்கு தான் போய் சேர்ந்தது, அவர் ஒழுங்கா வேலை பார்க்க மாட்டாரு, எனக்கு தான் தெரியும், ஆனா அவருக்கு தான் எல்லாம் நல்லது நடக்குது, ஒரு வேளை வேலை செய்யாம இருந்தா நடக்குமா சார் அப்படின்ற எண்ணங்கள்லாம் நிறைய பேருக்கு இருக்கு. அதே மாதிரி தொழில் பண்றவங்கலாம் பாத்தீங்கன்னா அகல பாதாளத்துக்கு போயிட்டீங்க. இருபத்தி நாலு மணி நேரம் உழைச்சிட்டு இருந்தேன் சார் நான், எப்போ ஃபோன் பண்ணாலும் ஃபோன் எடுத்து உடனே ரெஸ்பாண்ட் பண்ணுவேன், உடனே சைட்டுக்கு போவேன், உடனே வேலை பார்ப்பேன், உடனே பிஸ்னஸ்ல எல்லா விஷயங்களும் வேகமா செஞ்சுட்டு இருந்தேன். அப்படியே டோட்டலா லைஃப் அப்படியே மாறிடுச்சு. பெரிய கடன் வந்துருச்சு, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, சொத்தெல்லாம் வித்துட்டேன். வாழ்க்கையில என்னெல்லாம் எனக்கு நடக்கக்கூடாதோ எல்லாமே நடந்துச்சு சார் வாழ்க்கையில, இதுக்கப்புறம் நடக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்னு புலம்பக்கூடியவர்கள் இந்த மகர ராசி என்பவர்கள். உங்களுடைய புலப்பத்துக்கு எல்லாத்துக்குமே ஒரு விடை காத்துக்கிட்டு இருக்கு. அந்த புலம்பல்களுக்கு ஏற்பட்ட நஷ்டங்களுக்கு ஒரு விமோச்சனத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் நடந்துட்டு தான் இருக்கு. அதுல மகுடம் சூ சூடும் அளவாக, மகுடம் சூடும் விதமாக இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி பலன்கள் இருக்க போகுது. இந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல வரார். ஆறாம் இடத்துல வரும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பாசிட்டிவ்ஸ் இருக்கு, ஒரு ரெண்டு மூணு நெகட்டிவ்ஸ் இருக்கு. அது என்னன்னு பார்த்துருவோம். வருகின்ற ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஓராம் தேதி மட்டும் இருபத்தி ஏழு நாட்களுக்கு நிறைய எல்லையில்லாத ஒரு சந்தோஷத்தையும் பெரிய பொருளாதார வளர்ச்சியும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. முக்கியமா பார்த்தீங்கன்னா தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும், புதிய முயற்சிகள் வெற்றி அடையும். அதே மாதிரி பணம் பார்த்தீங்கன்னா கேட்ட இடத்தெல்லாம் கிடைக்கும். நீங்க எங்கெல்லாம் ட்ரை பண்ணுவீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்தே தீரும். அதுக்குதான் சார் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், நடக்க மாட்டேங்குது. உறுதியா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பண வரவுகள் உண்டு. அதன் மூலமாக தொழில நிறைய சேஞ்சஸ் பண்ண போறீங்க. தொழில ஒரு வளர்ச்சி இருக்கும். பணம் தான் சார் பிரச்சனை, பணம் மட்டும் வந்துட்டா நான் நிஜமா பிசினஸ்ல ஜெயிச்சிருவேன் சார்னு சொல்லக்கூடியவர்கள் மகராசி என்பவர். அது ஜெயிச்சிருவீங்க, கவலைப்படாதீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் பணம் வரும். என்னன்னா நீங்க என்னன்னா வீட்டுக்குள்ளேயே இருந்து ஆஃபீஸ்க்குள்ளேயே இருந்து தேடுறீங்க. அது மாதிரி இல்லாம வெளியில போய் தேடுங்க. வெளியில போய் நாலு பேர்கிட்ட பேசுங்க, உங்க கான்டாக்ட்ஸ் லிஸ்ட்டை எடுங்க, நேர்ல போங்க. யாரையும் ஃபோன்ல பேசாதீங்க. நான் உங்ககிட்ட பேசணும், உங்களை பார்க்கலாமா, அது அண்ணன், தம்பி, அம்மா, அப்பா, உறவுகள், அதே மாதிரி வந்து வெளியில நண்பர்கள், இல்லை உங்க கூட பிஸ்னஸ் பண்றவங்க, இல்லை உங்ககிட்ட பிஸ்னஸ் பண்ணவங்க, யாரா இருந்தாலும் சரி, அவங்கள நேர்ல பார்த்து பண உதவிகள் கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா கிடைச்சே தீரும். அதுல எந்த டவுட்டும் கிடையாது. நீங்க ஃபோன்லேயே கேட்டா இல்லைன்னு சொல்லிடுவாங்க. இல்லை இப்போ இல்லை முடியாது, அப்புறம் பார்க்கலாம், அப்புறம் பேசுறேன், அப்புறம் கூப்பிட்றேன்னு சொல்லிடுவாங்க. அப்படிதான் நடந்துட்டு இருக்கு உங்களுக்கு. நேர்ல போய் பார்த்து பேசுங்க. உங்களுடைய பிசிக்கல் அப்பியரன்ஸ் ரொம்ப முக்கியம். நீங்க போய் பேசுனீங்கன்னா உங்களை பார்த்தோன்னே கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி அமைப்பு உங்களுக்கு உண்டு எப்பவுமே. நீங்களே சில இதெல்லாம் ட்ரை பண்ணியிருப்பீங்க, நீங்களே செக் பண்ணி பாருங்க. நீங்க எப்பெல்லாம் நேர்ல போய் பார்த்து பேசுனீங்களோ, நேர்ல போய் ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சீங்களோ, நேர்ல போய் பிசினஸ் எடுத்தீங்களோ, அதெல்லாம் சக்சஸ் கொடுக்கும். அதுல எந்த டவுட்டும் கிடையாது. அந்த மாதிரி முயற்சிகள் செய்தீர்களானால் பண வரவு உறுதியா உண்டு. அதே மாதிரி வேலை செய்யக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்துல வேலை வாய்ப்புகள் உறுதியா கிடைக்கும். ஏன்னா ஆறாம் இடத்துல வரக்கூடிய சுக்கிரன் வந்து உங்களுக்கு வேலை வாய்ப்பு உறுதியா கொடுத்தே தீர்வார். அது எத்தனை வருஷம் வேலை இல்லாம இருந்தாலும் சரி சார், இந்த வாய்ப்புகள் வந்தே தீரும். அதே போல வேலை மாற்றம் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல வாய்ப்பு. அதே மாதிரி ஆஃபீஸ்ல நிறைய பாலிடிக்ஸ் பண்றாங்க சார், ஒரே டார்ச்சரா இருக்கு, அந்த பாலிடிக்ஸ் எப்ப தீரும் தெரியல, எனக்கு அந்த பாலிடிக்ஸ் பிரச்சனை தீர்ந்தாவே நான் நல்லா ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு உங்களுக்கு யாரெல்லாம் தொல்லை கொடுக்குறாங்களோ அவங்களாம் ஓடி ஒளியக்கூடிய நேரம், அவங்களுக்கு ஒரு நேரம் மாற்றம் வந்து வேற ஏதாவது மாறக்கூடிய நேரம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். ஆஃபீஸ்ல நீங்க ஜெயிப்பீங்க, உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும், உங்களுக்கான ஒரு ரெமுனரேஷன் வரும், நீங்க சொல்ற விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே மாதிரி வெளியூர் வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பு, வெளிநாட்டுக்கு உங்க ஆஃபீஸ்லேருந்து அனுப்புவாங்க, அந்த மாதிரி வந்தா எடுத்துக்குங்க, சூப்பரா இருக்கும். அதே மாதிரி வெளிநாட்டு சென்று படித்த மாணவர்கள் அங்க போய் வேலை இல்லாம இருக்கீங்க, அவங்களுக்குலாம் ஒரு வேலை வாய்ப்பு. வெளிநாட்டிலே நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா வேலை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, இல்லை ஏதாவது மேலதிகாரி தொல்லைனால வேலையை விட வேண்டிய சூழ்நிலை, இல்லை வேலையில பயங்கரமான நெருக்கடியில் இருக்கக்கூடிய காலகட்டம், அதெல்லாம் தீரக்கூடிய ஒரு அமைப்பு. அங்கேயுமே ஒரு வெளிநாட்டுல வேலை கிடைக்கும். அங்கேயே வெளியூர் போய் ஏதாவது வேலை பாருங்கன்னு ஒரு டிரான்ஸ்ஃபர் கொடுப்பாங்க, அதை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி வேலையில இருக்கக்கூடிய தொந்தரவுகள், ப்ரெஷர் கம்மியாகக்கூடிய நேரம், அதன் மூலமா மன நிம்மதி வரும். அங்கேயே ஒரு வீடு வண்டி வாகனம் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி ஏதாவது இருக்குன்னா வாங்கிக்கிங்க, தப்பு ஒன்றும் இல்லை. அதே போல இந்த காலகட்டத்துல என்னன்னா கடன் நிறைய வரும். அந்த கடன் மட்டும் கொஞ்சம் பார்த்து சேஃபா வாங்கிக்கோங்க. அதிக வட்டிக்கு வாங்கிட்டீங்கன்னா கண்டிப்பா பிரச்சனையை கொடுத்துரும். அதனால பணம் நிறைய வரும், அந்த பணத்தை மட்டும் கொஞ்சம் சேஃபா ஹேண்டில் பண்ணுங்க. அதே மாதிரி வந்த பணத்தை கடன் கட்டுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா நிறைய மகர ராசி என்பவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா கடன் அதிகமா இருக்கு, ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்காக வந்த பணத்தை ஃபுல்லா கடனே கட்டிட்டீங்கன்னா என்ன ஆகும்னா பிசினஸ் திருப்பி பண்ண முடியாம போயிடும், இல்ல உங்களுக்கு தேவைக்கு எடுக்க முடியாம போயிடும். அந்த மாதிரி கொஞ்சம் அதை மட்டும் பார்த்துட்டு யாருக்கு கொடுக்கணும்னு ஒரு ஒரு கால்குலேஷன், ஒரு சார்ட் ஒன்று போடுங்க. இவங்களுக்குலாம் இவ்வளவு தரணும், இவங்களுக்கு இவ்வளவு கொடுத்தா போதும் அப்படின்னு ப்ரெஷர் கொடுக்க தான் செய்வாங்க. அந்த ப்ரெஷரை நீங்க கொஞ்சம் கரெக்டாக ஹேண்டில் பண்ணிட்டீங்கன்னா தொழிலை ஜெயிச்சிருவீங்க. அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதை மட்டும் செஞ்சுக்கிங்க. அதே போல உடல்நிலை சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். பிபி இருக்கு, சுகர் இருக்கு, அதெல்லாம் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய நேரம். அதுல தேவையில்லாத தொந்தரவுகள் அதிகமாக வரக்கூடிய நேரம். மகர ராசி என்பதுனாவே என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப தைரியமா போல்டா பார்த்துக்கலாம் என்ன ஆயிட போகுது அப்படின்ற எண்ணங்கள் இருக்கும். அந்த மாதிரிலாம் அசால்ட்டா இருக்காதீங்க. நோய் வந்து எப்படி வரும், என்ன மாதிரி பண்ணணும்னு யாருக்குமே தெரியாது. அந்த நோய் வரக்கூடிய காலகட்டத்தில் நம்ம சேஃபா இருந்துக்கணும். அதுக்கு தான் அந்த பதிவே. அப்ப சேஃபா இருந்தீங்கன்னா என்ன ஆகும், தேவையில்லாத பிரச்சனைகள் வராது. ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி மூணு நாள் நாலு நாள் கழிச்சு வந்தா நீங்களும் ஒரு மாதிரி ஆயிருவீங்க, குடும்பத்துல இருக்கவங்க ஒரு மாதிரி ஆயிருவாங்க. என்னடா இது ஏற்கனவே கடன் பிரச்சனை, இதுல உடம்பு வேற பிரச்சனையா அப்படின்ற எண்ணங்கள் வந்துடும். அதுல கேர்ஃபுல்லா இருங்க. அதே மாதிரி கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு ஏதாவது இருந்தா அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்க. அதுல ஏதாவது தொந்தரவுகள் வரக்கூடிய நேரம், அதுல ஏதாவது ஒரு பிரச்சனைகள் அதிகமாகக்கூடிய, இல்லை கையில இருந்து செலவு பண்ணி அதை ஜெயிக்கக்கூடிய நேரமா இருக்கு. அந்த மாதிரி ஏதாவது செலவு பண்ணி ஜெயிக்க முடியும்னா ஜெயிச்சிருங்க, தப்பு ஒண்ணும் இல்லை. எல்லாம் தேவையில்லாம தடை தலையிடாதீங்க. அதே மாதிரி கணவன் மனைவி உறவுல ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. அதுல ஏதாவது ஒரு பிரச்சனைகள் உபத்திரங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி திருமணத்துல ஏதாவது கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்குன்னா அதெல்லாம் கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணுங்க. இல்லைன்னா உங்க மேல ஏதாவது ஒரு ஃபால்ஸ் அலிகேஷன் கொடுத்து உங்களை ஏதாவது போலீஸ்ல மாட்ட வைக்கிறதுக்கான நேரமா இருக்கு. ஜாக்கிரதையா இருக்கக்கூடிய நேரம். மொத்தத்துல மகர ராசி என்பவர்களுக்கு பொருளாதார வரவு உண்டு. கடன் பிரச்சனைகள் அதிகமாகும், கேர்ஃபுல்லா இருங்க. அது மாதிரி கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குமா சம்பந்தமான விஷயங்கள்ல கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். உடல்நலம் ஆரோக்கியம் பேணிக் கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கக்கூடிய நேரமாக இந்த சுக்கிர பயிற்சி பலன்கள் இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள். உங்க ஜாதகத்துல சுக்கிரனுடைய நிலை நல்லா இருக்கு அப்படின்னா நம்ம சொன்ன பலன்களை விட நிறைய நல்ல பலன்கள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. நெகட்டிவான விஷயங்கள் சிலதெல்லாம் சொல்லியிருப்போம். அதுவுமே பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்க ஜாதகத்துல நல்லா இருந்தா நல்ல பலனை கொடுக்கும், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. அது மாதிரி தசாபுத்தி நிறைய அன்பர்களுக்கு என்னன்னா தசாபுத்தி ஒரு முக்கிய காரணமா இருக்கு. சில பேர் ராகு திசை மிகப்பெரிய பொருளாதார நஷ்டத்தை கொடுக்கும், பிரிவினை கொடுக்கும். கேது தசை கடன் பிரச்சனை மீளவே முடியாத ஒரு சூழ்நிலை கொடுக்கும். நிறைய பேருக்கு உடல்நிலை பாதிப்புகளை கொடுத்துருக்கு. புதன் தசை சொல்லவே வேண்டாம், கடன் கடனுடைய உச்சத்துல இருப்பீங்க சில பேரெல்லாம். அதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை பார்த்து என்ன கர்ம வினைகள் இருக்கு, என்ன பிரச்சனைகள் இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும்னு நினைச்சா கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணி ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜ்ல பிடிஎஃப் ஃபார்மேட்ல வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினைச்சீங்கன்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட பிடிஎஃப் வெறும் ஐநூறுரூவா கொடுக்குறோம். அதுல பலன்கள் வராது. சில பேர் நோட்ல எழுதிடுவாங்களா கேட்க, நோட்ல எழுதி தரோம். வேணுன்றவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமில அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகம் எப்படி பார்க்கறதுன்றதை சொல்லிக் கொடுக்குறோம். வேணுன்றவங்க ட்ரை பண்ணுங்க, படிக்கலாம். அதே போல திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி எப்படி பார்க்கறதுன்றத ரொம்ப எளிமையா சொல்லித்தரோம்.
அதுமாதிரி பிரசன்ன ஜோதிட முறையில தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நிறைய வெளிநாட்டு மாணவர்கள் படிக்கிறாங்க, வெளியூர் மாணவர்கள் படிக்கிறாங்க. ஆன்லைன் வகுப்புல நடக்குது, நேரடி வகுப்பும் நட படிக்கணும்னு விருப்பம் கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவன்.